السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فيقول الله سبحانه وتعالى في القران الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم اياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمه

மஹம்மது சல்லு அலி வசல்லம் அவர்கள் பிறந்து ஒஃபாத்தாகி உலகத்தில் பல அதிசயங்களை படைத்த அப்படியான ஒரு காலகட்டத்திலே மிக முக்கியமான ஒரு தலைப்பில் உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன் எல்லோருக்கும் தேவையான ஒரு தலைப்பு அது எல்லா இடங்களுக்கும் தேவையான ஒரு தலைப்பு பொதுவாக மஹம்மது சொல்லா அலி வசல்லம் அவர்கள் எப்படி ஒரு வெற்றிகரமான ஆசானாக செயல்பட்டார்கள் சமூகத்துக்கு கற்றுக் கொடுக்கின்ற பொழுது எல்லா தரப்பினரோடும் அந்த போதனையை அந்த ஆசான் என்ற அந்த துறையை எப்படி சிறப்பித்தார்கள் என்ற அல் குரான் அல் ஹதீஸ் அதே போன்று முஹம்மது சல்லாது அலி சொல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்கின்ற கருத்துக்களை இணைத்தவாறு என்னுடைய இந்த சிற்றுரையை நான் அமைத்து கொள்கிறேன் அன்பானவர்களே அல்லாவுடைய இறை தூதர்களுக்கு அல்லாஹ் ஒரு கடமையை போன்று ஆக்கிய ஒரு கட்டாய தான் அத்தாலீம் போதனை கற்பித்தல் பிறருக்கு நல்லவற்றை அவர்களுக்கு சொல்லி கொடுத்து அவர்களை நெறிப்படுத்துதல் ஏற்க தாலீம் அத்தர்பியா ஒ என்ற அரபி சொற்பதங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன அந்த அமைப்பிலே நான் ஆரம்பத்திலே சூராஜுமாவுடைய ஒரு குரான் வசனத்தை நான் காட்டினேன் ஹோல்லதி பாசஃபில் ஈன ரசூலை மின்ஹும் உங்களிலே அல்லாஹ் ஒரு ரசூலை அனுப்பி அந்த மக்களிலே ஒரு ரசூலை அனுப்பினான் எட்லூ அலேஹிம் ஆயாத்தி அல்லாஹுடைய குரான் வசனங்களை அவர் ஓதி காட்டுவார் ஒய் ஜக்கீஹிம் அவர்களை பரிசுத்தப்படுத்துவார் ஒய் அல்லி முஹம் கிதாப் அவல் அல் ஹிக்மா அவர்களுக்கு ஞானங்களையும் கல்வி அதே போன்ற அறிவுகளையும் போதிப்பார் அல்லாஹ் அனுப்பினான் இந்த பணியை அந்த ரசூல் செய்வதற்காக வேண்டி அவர்கள் ஆரம்பத்திலே நபி அவர்களுடைய வருகைக்கு முன்னால் தெளிவான வழிகேட்டிலே இருந்தார்கள் என வழிகேட்டிலிருந்து மக்களை நேர்வழியின் பக்கம் பாவங்களிலிருந்து நன்மைகளின் பக்கம் திசை திருப்பக்கூடியவர் தான் ஒரு அல்லிம் ஒரு ஆசிரியர் என்பதை இந்த குரான் வசனம் நமக்கு தெளிவாக விவரிக்கின்றது அதேபோன்று முகமது சல்லா அலி அவர்கள் தான் அனுப்பப்பட்ட நோக்கத்தை விவரிக்கின்ற பொழுது பல தலைப்புகளிலே பல விடயங்களை முன்வைத்திருக்கிறார்கள் அதில் பிரதானமாக இந்த மாஸ்து மு அல்லிமா நான் ஒரு நல்லவற்றை பிறருக்கு போதிக்கின்ற ஒரு போதன் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் நான் அனுப்பப்பட்டதெல்லாம் உங்களுக்கு ஆசிரியராக ஒரு ஆசானாக அன்பானவர்களே முகமது முஹமது சுல்லாஸ்லாம் அவர்கள் ஒரு மு அல்லிம் ஒரு ஆசிரியர் என்றால் சமூகத்தின் சகல பிரஜைகளும் சகல துறை சார்ந்தவர்களும் நபி அவர்களுக்கு மாணவர் முகமது சல்லாது அலையிஸ்வல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கும் பொழுது நேரடியான மாணவர் மகமது சல்லாது அலி சொல்லம் அவர்கள் இப்பொழுது இல்லாத காலத்திலே அவர்களுடைய ஹதீசுகள் அவர்களுடைய போதனைகள் நமக்கு ஒரு பாடம் அதனூடாக நாம் அவர்களை பின்பற்றி அவர்களுக்கு நாங்கள் அவர்களை பின்பற்றக்கூடிய நபர்களாக மாறுகிறோம் அன்பாந்தவர்களே உலகத்தில் கல்வித்துறைக்கு முகமது சல்லாஹூசல்லம் அவர்கள் போன்று நற்சேவை புரிந்தவர்கள் யாரையும் நாம் அடையாளம் காண முடியாது உதாரணங்களை எல்லா துறையில் உள்ளவர்களோடும் எப்படி ஒரு மிருதுவான ஒரு நளினமான ஒரு நுணுக்கமுள்ள இடத்துக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுடைய மனதை வெல்லக்கூடிய மாணவர்கள் ஆசானை புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு எப்படி உயர் மட்டத்திலே சிரேஷ்டமான ஒரு ஆசானாக இருந்தார்கள் என்பதை பின்வரும் நிகழ்வுகள் நமக்கு பறைசாற்றுகின்றன அந்த அமைப்பிலே அன்பானவர்களே சிறுவர்களிலிருந்து ஆரம்பிப்போம் நம்முடைய ஆசிரியர் துறை ஆரம்பிக்கிறது பெரும்பாலும் சிறார்களிடமிருந்து சிறுவர்களோடு நபியவர்கள் நடந்து கொண்ட அவர்களுக்கு விடயங்களை கற்றுக்கொடுத்த சில முன் உதாரணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் ஒரு உதாரணம் அபு அமேர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சிறுவர் அஹம்மது சல்லா அலி சொல்லம் அவர்களோடு சஹன் சாப்பாடு மறவையில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் சாப்பாட்டு ஒழுக்கம் பேணாமல் அவர் சாப்பிடுகிறார் அவர் அங்கும் இங்கும் கைகளை எடுத்து சாப்பாடுகளை பரிமாறி சாப்பிடுகிறார் சில கட்டங்களில் இரண்டு கைகளையும் பயன்படுத்துகிறார் வழக்கரத்தால் சாப்பிடுவது இஸ்லாமிய வழிகாட்டல் எனவே இந்த சிறுவன் அங்கும் இங்கும் சாப்பாடுகளை அந்த மறவையிலே கைகளை அங்குமிங்கும் பரிமாறி சுழற்சி கொண்டு சுழற்றி கொண்டு சாப்பிடுகின்ற முறையை முகமது சல்லாசலாம் அவர்கள் ஒரு ஆசிரியராக நோட்டமிடுகிறார்கள் இந்த சிறுவனுக்கு எப்படி கற்றுக் கொடுத்தார்கள் இன்னும் நம்முடைய பிள்ளை நம்மோடு சபைகளை சாப்பிடும் பொழுது சின்ன குழந்தைகள் இப்படி சாப்பிடும் பொழுது குழந்தைகளை அதட்டுகின்ற நபர்களை பார்க்கிறோம் குழந்தைகளை நோண்டி விடுகின்ற நபர்களை பார்க்கிறோம் அந்த குழந்தைகளை தனியாக ஒரு பாத்திரத்தில் உணவு போட்டு கொடுங்க ஒதுக்குகின்ற பெற்றோர்கள் இருக்கின்ற இந்த காலத்தில் ஒருவருடைய பிள்ளை பேர குழந்தையுமல்ல உறவுக்கார குழந்தையும் அல்ல யாரோர் சஹாபியுடைய குழந்தை அப்படி சாப்பிடுகின்ற பொழுது அந்த குழந்தைக்கு எப்படி கட்டுக் கொடுத்தார்கள் யாகுலாம் ராஜாவே செல்லமே என்ற அந்த வார்த்தை பிரயோகத்துடைய அர்த்தம் தான் யாகுலாம் அன்பு சிறுவரே செல்லமே ராஜாவே சம்மில்லா அவர் பிஸ்மி சொல்லவில்லை அதை நோட்டமிட்டார்கள் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்கள் வக்குல் பி அ மீனிக் கரத்தாலும் அவர் சாப்பிடுகிறார் வழக்கரத்தால் சாப்பிடுங்கள் வக்குல் மிம்மா எலிக் எல்லா இடங்களிலும் பொதுவான சாப்பாட்டு மறவைகளை நீங்கள் அப்படி கையை சுழற்றி நீங்கள் சாப்பிடாமல் உங்களுடைய புறமிருந்து எடுத்து சாப்பிடுங்கள் அழகாக கற்றுக் கொடுத்தார்கள் இந்த மாணவர் சிறுவனாக இருந்த இந்த சஹாபி பெரியாளாகி பெரியவராகி தந்தையாகி மூத்த மனிதராக மாறி சொல்கிறார்கள் முகம்மது சொல்லல்ல அலி சொல்லம் அவர்கள் சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது சிறுவனாக இருக்கின்ற பொழுது சாப்பாட்டு ஒழுக்கத்தை எனக்கு நளினமாக அன்பாக கற்றுத்தந்தார்கள் என்னுடைய வாழ்க்கையில் இன்று வரைக்கும் அதே ஒழுக்கத்தை பேணி சாப்பிடுகிறேன் இளமையின் கல்வி சிலையில் அளித்த என்பார்கள் என்ன சிறு வயதிலே கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பாடம் கற்களிலே பதிக்கப்பட்ட பொறிக்கப்பட்ட அப்படியான சிற்பங்கள் போன்று பதியும் எனவே ஒழுக்கமாக அவர் மாறியதற்கு காரணம் இந்த ஆசிரியருடைய நளினம் மிருது அடுத்ததாக அன்பானவர்களே வாலிபர்களுக்கு ஒரு உதாரணத்தை எடுப்போம் நமக்கு தெரியும் விபச்சாரம் பெரும்பாவம் அந்த விபச்சாரத்தை மஸ்ஜிதிலே வந்து ஒருவர் அனுமதி கேட்டார் விளக்க குறைவால் கேட்டார் விபச்சாரத்துக்கு எனக்கு அனுமதி தாருங்கள் விபச்சாரம் எனக்கு நீங்கள் அனுமதி பத்திரம் தர வேண்டும் அகமதுல்லா சொல்லாம் என்ன செய்தார்கள் பெரும்பாவத்தை பற்றி கேட்குறாய் ரசூல் அல்லாவுடைய தூதரிடம் கேட்குறாய் மஸ்திதிலே அல்லாவுடைய மாளிகையில் கேட்குறாய் இப்படியான மஸ்திதிலே வந்து நீ பெரும்பாவத்தை அனுமதி கேட்குறாய் எனக்கு கடிந்து கொள்ளவில்லை ஒதுக்கவில்லை சஹாபாக்களை வைத்து அடித்து ஏசி விரட்டவில்லை சமூகத்திலே ஒரு என்ன ஒரு கரும்புள்ளி புள்ளி உள்ள ஒரு பிளக் மார்க் உள்ள ஒருவராக அவரை மாற்றவில்லை அவரை தூரமாக்குவதற்கு பதிலாக நெருக்கினார்கள் ஒதுனு வென்றார்கள் பக்கத்திலே வாருங்கள் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்தார் இன்னும் நெருங்கி வாருங்கள் விபச்சாரத்துக்கு மசிதிலே வந்து அனுமதி கேட்கிறார் ஒரு மாணவர் ஆசிரியரிடம் அல்லாவுடைய தூதர் ஒரு பார்வையில் இன்னும் ஒரு பார்வையிலே ஆசிரியர் மாணவர் எப்படி அந்த மாணவனை தீய பண்பாடுள்ள கெட்டண உள்ளத்தில் நிறைந்த பெரும் பாவத்தில் இன்பம் அடைய ஆசை வைத்த அந்த மாணவனை நெருக்கி அமர வைத்தார்கள் கேட்டார்கள் மகரமான பெண்களை சொல்லி உன்னுடைய தாயோடு தாயோடு தா அதாவது தந்தையுடைய சகோதரி மாமியோடு சகோதரியோடு என்று மகரமான பெண்களை சொல்லி காட்டி இந்த பெண்களோடு பிறர் இந்த பாவத்தை செய்ய நீங்கள் அனுமதிப்பீர்களா சகோதரரே இல்லை அனுமதிக்க மாட்டேன் என்றார் இன்னொரு பார்வையிலே சொல்வதாக இருந்தால் கவுன்சலிங் செய்கிறார்கள் அந்த கெட்ட எண்ணம் படைத்த அந்த உள்ளத்தை எப்படி நெறிப்படுத்துகிறார்கள் எப்படி அதை நம்பியவர்கள் தூய்மையான உள்ளமாக மாற்ற முனைகிறார்கள் அவர் இல்லை நான் அனுமதிக்க மாட்டேன் என்றார் அப்பொழுது சொன்னார்கள் நம்பி சொல்லா சொல்லம் அவர்கள் நீங்கள் எந்த பெண்ணோடு தவறான நடத்தியில் ஈடுபட ஆசைக்கிறீர்களோ அவர் அந்த தாயுடைய உறவுக்காரர்களும் அனுமதிக்க மாட்டார்கள் அல்லவா புரிய வைத்தார்கள் அதுக்கு பின்னால் மூன்று துவாக்கள் அல்லாஹு முகஃபீர் தம்பு ஒத்தஹீர் கல்பஹு ஹன் ஃபர் ஜஹூ யாவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக இவருடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவாயாக இவருடைய கற்பை பாதுகாப்பாயாக எப்படியான ஒரு போதனை முறை விபச்சாரத்துக்கு மஸ்திதிலே வந்த அனுமதி கேட்ட அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நளினமான அந்த புத்திமதி அவர் வெளியே போய் என்ன சொன்னார் அந்த சபையிலிருந்து அந்த அந்த பாட வகுப்பு முடிந்து என்ன சொன்னார் எனக்கு மிக ஃபேவரிட்டான மிக இன்பமான நான் இன்ட்ரெஸ்ட் காட்டுகின்ற ஒரு பாவமாக ஜினா விபச்சாரம் இருந்தது முஹம்மது சல்லா சொல்லம் அழகாக நளினமாக மிருதுவாக நுணுக்கமாக எனக்கு அதை ஹராமென்று பாவம் என்று உணர்த்திய பிறகு அந்த பிரார்த்தனைக்கும் அந்த புத்திமதிக்கும் பிறகு நான் மிகவும் வெறுக்கின்ற ஒரு பாவமாக விபச்சாரம் மாறியது எனக்கு மிக வெறுப்பான ஒரு பாவமாக விபச்சாரம் மாறியது ஆசானுடைய அணுகுமுறை மிருதுவான முறை அன்பானவர்களே மஸ்ஜித் மஸ்ஜிதில் ஒரு உது செய்யக்கூடிய நபரை பார்க்கிறார்கள் இபாதத் சம்பந்தப்பட்ட இது பண்பாடு ரீதியான நெறிப்படுத்தல் சின் சிறுவரை ஒழுக்க ரீதியான நெறிப்படுத்தல் புது செய்துவிட்டு வந்து சஃபிலே தக்பீர் கற்ற அவர் தயாராகின்ற பொழுது குதிகாலை பார்க்கிறார்கள் ஒரு நாணயத்துடைய அளவு தண்ணீர் பட்டிருக்கவில்லை கட்டாயம் கழுக வேண்டிய பகுதியில் குதிகால் கட்டாயம் கழுகப்பட வேண்டும் எப்படி சொல்லியிருக்க வேண்டும் முறை தவறான முறையை பயன்படுத்துவதாக இருந்தால் நம்மை போன்று குறை சொல்வோம் விமர்சிப்போம் பாருங்களே இவருக்கு உது செய்யத் தெரியாது இவருக்கு ஒழுங்காக கால் கழுக தெரியாது நான் நபி இருக்கிறேன் என்ற சொல் இருக்கிறேன் என்னோட படிக்க தெரியாதா என்ன அவர் அவர் இஷ்டப்படி செய்கிறார் விமர்சனம் நிறைந்த காலம் எல்லோரையும் விமர்சிக்க தயார் பிறருடைய குறைகளை எழுத தயார் பிறைகளை பிறர்கள் பிறரை என்ன ஆடியோக்களாலும் வீடியோக்களாலும் நிந்திக்க தயார் அவர்களை ஒரு முறையாக திருத்த தயார் இல்லை யாரும் நுணுக்கமாக பண்பாடாக அவரை கூப்பிட்டார்கள் கூப்பிட்டு சொன்னார்கள் சகோதரே நீங்கள் மீண்டும் சென்று உங்களுடைய உதவை நீங்கள் செய்துவிட்டு வாருங்கள் அந்த அந்த பகுதி கழுகப்படவில்லை காலை மீண்டும் கழுக அனுப்பினார்கள் அவர் கழுகை விட்டு வந்து கண்ணியமானவர்களே அன்பார்ந்த நேயர்களே அவர் தொழுகையை ஆரம்பித்தார் இன்னும் ஒருவர் தொழுகிறார் தொழும் பொழுது கொஞ்சம் அசைவுகள் அதிகம் தொழுகையை பாத்திலாக்கக்கூடிய அளவுக்கு அசைவுகள் அதிகம் என்ன சொல்லியிருக்க வேண்டும் தொலை தெரியாது அவருக்கு ஒழுக்கம் இல்லாமல் தொழுகிறார் முறைகேடாக தொழுகிறார் என்று விமர்சிக்காமல் பெருக்கு நான்கு பேருக்கு முன்னால் கேவலப்படுத்தாமல் அவரை அவருடைய மனதை உடைக்காமல் கோபிடர் சகோதரரே ஈர்ஜ ஃபொல்லி ஃப இன்னக்கல் எம் துசல்லி எப்படி பற்றி மாதிரி நீங்கள் சென்று மீண்டும் தொழுகையை மீட்டுங்கள் நீங்கள் சரியாக தொழவில்லை அவர் மீண்டும் தொழுதார் அதே தவற விட்டார் கொஞ்சம் குறைத்து ஆனால் தவறு விட்டார் மீண்டும் மூன்றாவது தடவையும் தொலை சொன்னார்கள் தொழுது விட்டுவன் சொன்ன யார சூழல்லா சொல்லதா அலே சொல்லம் எனக்கு இவ்வளவுதான் இந்த முறையில் தான் தொலை தெரியும் இதற்காங்கால் நீங்கள் படித்து தாருங்கள் அப்பொழுது அந்த சஹாபிக்கு நீயத்து முதல் தக்பீர் முதல் சலாம் வரைக்கும் தொழுகை அழகாக படித்து கொடுத்தார்கள் சம்பவத்தின் பிரதிபலம் என்ன தெரியுமா எந்த கிதாபுகளிலும் அதே போன்ற எந்த மார்க்க சட்ட கிதாபுகள் ஃபிக்க கிதாபுகளாக இருக்கலாம் ஹதீஸ் கிதாபுகளாக இருக்கலாம் தொழுகை முறை சிஃபத்து சலா என்பார்கள் தொழுகை முறையை கற்றுக் கொடுப்பதற்கு பிரதானமான ஹதீஸாக சம்பவமாக இந்த சம்பவம் மாறுகிறது ஹதீசுல் முசிஇ சலா தகு தன்னுடைய த தொழுகை முறைகேடாக தொழுதவருக்கு நபி அவர்கள் தொழுகையை கற்றுக் கொடுத்த நிகழ்வு எப்படியான அணுகுமுறை அன்பார்ந்தவர்களே இதுதான் இந்த காலத்தில் நமக்கு தேவைப்படுகிறது சமகாலத்திலும் இப்படியான ஆசிரியர்களிடம் ஆசிரியர்களிடம் இப்படியான மிருதுத்தன்மை தேவை இறக்கத்தன்மை தேவை நளினத்தன்மை தேவை நுணுக்கங்கள் தேவை நுட்பங்கள் தேவை கடின சித்தத்தோடு அவ்வளவு குந்த ஃபல்வன் கல் லன் ஃபர்வோம் இன் ஹவுலி நீங்கள் கடின சித்தம் உள்ளவராக இருந்தால் கல் நெஞ்சக்காரராக இருந்தால் உங்களை விட்டும் சமூகம் வெருண்டோடு இருக்கும் எப்படி ஒரு இனிப்பு பதார்த்தத்திலே ஈக்கல் மொய்ப்பது போன்று எறும்புகள் வந்த அப்படியே சூழ்ந்து கொள்வது போன்று அதை ருசிப்பது போன்று ஆசான்களிடம் மாணவர்கள் இணைய வேண்டும் மஹமது சுல்லா சொல்லம் அவர்களிடம் இணைந்தார்கள் அன்பானவர்களே நான் பேசிய தலைப்பு சமகாலத்தில் எல்லோருக்கும் தேவைப்படுகின்ற எந்த தரப்பினருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் சில போக்கு சில க கட்டங்களிலே கொஞ்சம் நெறிப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹுடைய அனுமதிப்படி கடினப்போக்கையும் கையாண்டிருக்கிறார்கள் மாணவர்களோடு சில சில கட்டங்களில் அவர் அவர்களை ஒழுக்கப்படுத்த வேண்டும் என்பதற்கு கையாண்டிருக்க என்றெல்லாம் பண்பாட்டை இழக்காமல் காபூர் மாளிகளுடைய உதாரணத்தோடு நான் முடித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன் என்னுடைய சுற்றுரையை காபிள் மாளிகை கருதியல்லா ஒன்றும் தபுக் போரிலே கலந்து கொள்ளாத ஒரு சஹாபி மூவரில் ஒருவர் அப்பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு பல கண்டிப்பு க பல தண்டனைகளை அவர்களுக்கு முறையாக அல்லாஹ் அனுப்பியிருந்தான் இறக்கியிருந்தான் அவர் தவுபா செய்து அந்த அந்த தவறிலிருந்து உணர்ந்து திருந்துகின்ற நோக்கத்தில் வந்து நபி சொல்லுடைய சபை ஒருமுறை வரும் பொழுது வருகிறார் சலாம் சொல்கிறார் அந்த காபூர் மாளிகளெல்லாம் சொல்கிறார்கள் நான் சலாம் சொல்லும் பொழுது அவர்கள் பதில் சொன்னார்கள் சலாத்துக்கு பதில் சொல்லாமல் இருக்கவில்லை குற்றம் செய்து வரும் என்பதனால் பதில் சொன்னார்கள் கொஞ்சம் கோப சுபாவத்தோடு பதில் சொன்னார்கள் என்னை பார்த்து முகம் மலர்ந்தார்கள் சிரித்தார்கள் முஹாவியத்தி பின்னு ஹக்கம் ரலிலாவுடைய அழகான ஒரு வர்ணனை நபியர்களை பற்றிய சுருக்கமான ஒரு போதனை முறையுடைய அந்த ஆசிரியர் துறையுடைய அழகான வர்ணனை சால பொருத்தமாக இருக்கும் அன்பாத நேர்களே முஹாவியா அப்டின்னு ஹக்கம் ரலியா சொல்கிறார்கள் மார து அஹதன் கபலஹு அலபஹு அஹ் அலிம மின்ஹு ஒரு ஹதீசிலே அர்ஃப கமின்ஹு மு அலிமன் மின்ஹு அவு அர்ஃப கமின்ஹு என்ன சொல்கிறார்கள் முகமது சல்லாஹல்ல அவர்களை விட மிக நல்ல சிறந்த ஒரு ஆசானை என்னுடைய வாழ்நாளில் அதற்கு முன்னரோ பின்னரோ கண்டது கிடையாது அடுத்த வசனம் என்ன தெரியுமா முகமது சோல்லாஹல்ல அவர்களை விட நளினமான மிருதுவான இறக்க சுபாவமுள்ள ஒரு ஆசானை நான் வாழ்நாளில் கண்டது கிடையாது முகமது சொல்லாஹல்லாம் அவர்களே தன்னை பற்றி சொல்கின்ற கருத்தை இறுதியாக உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன் மஹமது சோல்லா சொல்லம் அவர்கள் மஸ்ஸியில் இரண்டு சபைகளை கடந்து சென்றார்கள் ஒரு சபையை திக்கிற திலாவத் துவாவில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் நல்ல விடயத்தை தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படலாம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கலாம் அல்லாவுடைய விருப்பம் இரண்டாவது சபை கற்றல் கற்பித்தல் கற்றல் கற்பித்தல் சார் சில நல்ல விடயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார் சிலர் கற்றுக்கொண்டு ஆசிரியர் மாணவர்களாக பரிமாறிக்கொண்டிருக்கார்கள் அந்த அறிவு ஞானங்களை அந்த சபையில் உட்காரும் பொழுது உட்கார்ந்து சொன்னார்கள் நானும் ஒரு முல்லிமாகத்தான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்னை பிறருக்கு மாணவர் கஷ்டப்படுத்துகின்ற சிரமப்படுத்துகின்ற அன்னிதா வளாமுத்தா அன்னிதா பிறருடைய தவறுகளை மாத்திரம் நோட்டமிடுகின்ற ஒருவராக என்னை அனுப்பாமல் அல்லா முய முயசிரா பிறருக்கு இலகுவை பிறருக்கு சாதகமான சாதுவான முறையிலே கற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆசானாக அனுப்பியிருக்கிறான் எனவே நம்முடைய மாணவர்கள் நம்முடைய மாணவிகளை மெருதுவாக கையாளுவோம் பாரிய தண்டனைகளை கொடுப்பதை விட்டு தமிழ்ந்து கொள்வோம் முகமதுல்லா சொல்லம் அவர்கள் அல்லாவின் பாதையிலே போராடுகின்ற சந்தர்ப்பத்தை தவிர வேறு யாருக்கும் எந்த கட்டத்திலும் அடித்தது கிடையாது ஆயிஷாரலி என்ன சொல்கிறார்கள் எனவே காயம் வருகின்ற அளவுக்கு அவர்களுக்கு சிகிச்சை செய்கின்ற அளவுக்கு அவருடைய உடல் அங்கங்களுக்கு ஆபத்து வருகின்ற அளவுக்கு உள்ளங்கள் உடைகின்ற லௌகீக ஆத்மீக எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் அவர்களை கையாளுவோம் எதிர்கால சந்ததி நம்முடைய கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது எனவே இந்த பற்றி அல்லாஹ் நம்மிடம் கேப்பான் என்ற ஹதீசை ஞாபகம் முட்டியவனாக விடைபெறுகிறேன் வாக்ருதாவானா அலமது இல்ல ரமீன் அலாமலை வரமத்துலா வர